இன்னைக்கு முதல் செக்மெண்ட்டான தினசரி சமையலை நம்ம பார்க்க போகிறது ஒரு கேரளா டிஷ். இது புடலங்காய் காராமணி கூட்டுக்கறி. எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாங்க. என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்கிறேன், கவனமாக பாருங்க. புடலங்காய் காராமணி கூட்டுக்கறி செய்ய தேவையான பொருட்கள்: நறுக்கி வேக வைத்த புடலங்காய் 250 கிராம், 1/4 கப் அளவு காராமணி வேக வைத்தது, அரை மூடி தேங்காய் துருவல், சீரகம் அரை டீஸ்பூன், சிகப்பு மிளகாய் 3, வெந்தயம் 2 சிட்டிகை, கடுகு 1/4 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன், கறிவேப்பிலை விரும்பும் அளவு, உப்பு தேவையான அளவு, தேங்காய் எண்ணெய் தேவைப்படும் அளவு. புடலங்காய் காராமணி கூட்டுக்கறிக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் பார்த்தாச்சு இல்லைங்களா? இப்போ எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். முதல்ல இந்த பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வச்சுருக்கேங்க. இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதில் சேர்க்கப்படுறது வந்து சிகப்பு மிளகாய், காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு 3 4. நான் வந்து பேடிக்காய் யூஸ் பண்ணுறேன். இது வந்து கலர் கிடைக்கும், ஆனால் அவ்வளோ அளவுக்கு காரம் இருக்காது. இதோட அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் போட்ட உடனே ஒரு நல்ல மணம் வருது. ரெண்டே ரெண்டு சிட்டிகை வெந்தயம் போட்டுக்கிறேன். வெந்தயம் எப்போதுமே நல்ல கூடுதல் சுவையை கொடுக்கும். வெந்தயம் கொஞ்சம் லேசாக வறுபடட்டும். இப்போ இதோட தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து வறுத்துட்டு ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். நல்லா ஆறிய பிறகு நம்ம மிக்சியில் அரைச்சிக்கணும். கொஞ்சம் லேசாக நிறம் மாறுற அளவுக்கு வறுத்தா போதுமானது. ரொம்ப வறுக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. இப்போ இதை ஒரு தட்டுக்கு மாற்றிடுறேன். இது நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்துருச்சுங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த புடலங்காயை வந்து கொஞ்சம் இங்கே எண்ணெய் விட்டுருக்கேங்க. ஒரு வதக்கு வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். ஆல்ரெடி வேக வச்சது தான். இதோட வேக வச்ச காராமணியை சேர்த்துக்கிறேன். இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஆல்ரெடி வேக வச்சு கொண்டு வந்திருக்கேங்க. ஆனாலும் இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா சூடாகணும் இல்லையா, அதனால தண்ணி ஊற்றிக்கிறேன். இது நல்லா இது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம அரைச்ச விழுது சேர்க்கலாம். இதுக்கு தகுந்த அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
தேங்காய் சேர்த்த பிறகு அதிக நேரம் கொதிக்கக்கூடாதுங்க. ஜஸ்ட் இன்னும் கொஞ்சம் கொதிச்சா போதுமானது. இதை நம்ம வந்து திக்காக அப்படியே சைடில் வச்சுட்டு சாப்பிட்ற மாதிரியும் எடுத்துக்கலாம், இல்லை சாதத்தில் கலந்து கொடுக்குற மாதிரியும் கலந்து சாப்பிட்ற மாதிரியும் சாப்பிடலாம். நம்மளுடைய விருப்பம் தான். இது இன்னும் கொஞ்சம் கொதிச்ச பிறகு இறக்கிட்டு இதுக்கு தாளிக்கிறதுக்கு மறுபடியும் இன்னும் கொஞ்சம் தேங்காய் வந்து வறுத்து சேர்க்கணும். இப்போ இந்த பக்கம் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டு வச்சுருக்கேங்க. இப்போ இதில் முதல்ல நம்ம வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. உளுத்தம்பருப்பு, அதிலே 4 வெந்தயம், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள். இப்போ இதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ கடைசியாக கொஞ்சம் நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெயிலே இன்னும் கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துக்கணும். இதெல்லாம் வறுத்துட்டு மேலே கொட்டணும். அது வறுக்கிறப்போ ஒரு தனி மணம் கிடைக்கும், ஒரு நல்ல சுவை கிடைக்கும். அந்த காலத்துலேருந்து கேரளாவில் செய்கிற ஒரு டிஷ் தாங்க இது. காம்பினேஷன் நம்ம வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துக்கலாம். எல்லா விதமான காயையும் நாட்டு காயிலையும் இதை பண்ணலாம். இதை அடுப்பு அணைச்சிடுறேன். ஒரு லேசான நிறம் மாறுதல், அதாவது இளம் மஞ்சள் நிறத்துக்கு இது மாற ஆரம்பித்தது நம்ம ஆஃப் பண்ணிடலாங்க. அப்போ தேங்காயை வந்து அதிகம் ரோஸ்ட் பண்ணுற டிஷ்ஷஸும் இருக்குது. ஆனால் பொதுவாக இப்போல்லாம் வந்து அதிகம் ரோஸ்ட் பண்ண வேண்டாம்னு சொல்கிறதுனால நான் இதோடு நிறுத்திக்கிறேன். லேசாக வறுத்து தான் சேர்க்க போகிறேன். இப்போ இதை வந்து இதில் லாஸ்ட்டில் சேர்க்கணும். இப்போ இந்த புடலங்காய் கூட்டுக்கறி ரெடி ஆயிடுச்சு. இப்போல்லாம் டயட் கான்ஷியஸாக இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது சாதத்தில் போட்டு கலந்து சாப்பிட்றது ஒரு பக்கம் இருந்தால் கூட, வெயிட் லாஸ் டயட்டில் இருக்கிறவங்க சாயந்தர நேரத்தில் வேறு எந்த உணவும் சாப்பிடாம இது ஒரு பவுல் நிறைய நம்ம இந்த விதவிதமான கூட்டு எது வேணாலும் நம்ம சாப்பிடலாங்க. ஒரு பவுல் நிறைய எடுத்துகிட்டு நிதானமாக மென்று மெழுகுனாக்க நம்மளுக்கு வந்து நல்லா பசிக்காது. நல்லா வந்து இந்த ஃபைபரு இந்த காய்கறி எல்லாமே சேர்றப்ப நமக்கு வந்து ஒரு ஃபில்லிங்கான ஒரு உணர்வு கிடைக்கும். பிஃபோர் 6 o'clock இதை வந்து ஒரு பவுல் நிறைய சாப்பிட சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில் வரைக்கும் பசிக்காது, நம்மளுக்கு வெயிட் லாஸும் கிடைக்கும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு, சர்வ் பண்ணிடலாம்.
புடலங்காய் காராமணி கூட்டுக்கறி எப்படி பண்ண சொல்லிட்டு இப்போ ஒரு ரீகேப் பார்க்கலாங்க. ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு சிகப்பு மிளகாய், சீரகம், 2 வெந்தயம், தேங்காய் துருவல் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்ததை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு வாணலியில் புடலங்காயை நேராக வதக்கிட்டு காராமணி வெந்த காராமணியும் சேர்த்துக்கோங்க. நல்லா கொதி வரணும். கொதி வர்றப்ப நம்ம அரைச்சி வச்ச விழுதையும் தகுந்த அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா கொதித்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த பக்கம் பேனில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு அதுலேயே கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, பெருங்காயம் தாளித்து சேர்த்துருங்க. கொஞ்சம் தேங்காய் துருவலை நல்லா வறுத்துட்டு மணம் வர்ற வரைக்கும் அதையும் அதில் சேர்த்துட்டு கலந்து இறக்குனீங்கன்னா மிக சுவையான புடலங்காய் காராமணி கூட்டுக்கறி தயார்.